நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மக்கள் கருத்துக்கே விடுகிறோம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர் செல்வம் தெரிவித்தார். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தனது பெரும்பான்மையை நிரூபிக்க இன்று தமிழக சட்டப்பேரவையில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சியின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் சட்டசபையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. இதனால் சட்டசபை கலவரமானது. மைக்குகள் உடைக்கப்பட்டன. இதையடுத்து இருமுறை சபை ஒத்திவைக்கப்பட்டது. இப்போ இருப்பினும் அவையில் தொடர்ந்து அமளி நீடிப்பதால் திமுக உறுப்பினர்கள் அனைவரும் குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். இதன் பின்னர் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக நூற்று இருபத்தி இரண்டு எம். எல். ஏ.க்கள் வாக்களித்ததால் எடப்பாடி பழனிசாமி தனது பெரும்பான்மையை நிரூபித்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பதினோரு வாக்குகள் விழுந்தன. இதையடுத்து சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர் செல்வம், தர்மத்தின் வாழ்வு தனை சூதுகவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும். எனவே இறுதியில் தர்மமே வெல்லும். பதினைந்து நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த எம். எல். ஏ.க்களை தொகுதிக்கு அனுப்பி வையுங்கள். ஒரு வாரம் கழித்து மீண்டும் சட்டப்பேரவையை கூட்டுங்கள் என்று சபாநாயகருக்கு கோரிக்கை விடுத்தோம். இரண்டாவது ரகசிய வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். ஆனால் சபாநாயகர் எங்கள் கோரிக்கைகளை ஏற்கவில்லை. ஐ. நா. ஜனநாயக மரபுக்கு எதிராக நீதிமன்றம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மக்கள் கருத்துக்கே விடுகிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி மக்களை சந்திக்க வேண்டும். துரோகம் செய்துவிட்டு தொகுதிக்கு வரலாமா என்ற நிலை எம். எல். ஏ.க்கு வரும். ஜெயலலிதா அணி ஜெயலலிதா அணியான எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தேவைப்பட்டால் கவர்னரை சந்திப்போம். இவ்வாறு அவர் தெரிவித்தார். மேலும் முக்கிய செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Always upload on One Minute Media Tamil.